Welcome to Nellai happy kitchen. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய நண்டு கிரீன் மசாலா தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நண்டு கிரீன் மசாலா பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவில் நண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து 5 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து 3, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 10 எண்ணிக்கையில் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். மல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவை விட கூடுதல் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து மல்லி இலை தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸி. இது எல்லாத்தையுமே ஒரே மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். முதல்ல வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதோட மல்லி இலை சேர்த்துடலாம். மசாலா மட்டும் அரைச்சி வச்சாலுமே போதும், இந்த ரெசிபியை வந்து சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ இதோட நறுக்கி வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதோட இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துடலாம். இல்லைனா பிளேடு வந்து கட் ஆயிரும். இப்போ பூண்டு சேர்த்தாச்சு. இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாம். இதோட 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு தான் வந்து இந்த கிரேவிக்கு நல்லா ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இதோட மிளகு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே வெங்காயம் தக்காளிலலாம் தண்ணி இருக்கும். அதனால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எல்லாம் சேர்த்துடலாம். 2 நிமிஷம் எண்ணெயில் இந்த பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நண்டை சேர்த்துடலாம். இதோட அரை ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுடலாம்.
நண்டை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி ரொம்ப திக்காக இருக்குது. அரைச்ச மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதோட சேர்த்துடலாம். 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான நண்டு கிரீன் மசாலா ரெடி. இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.